மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை வந்து பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் வந்து நிறைய முத்திரைகள் வந்து பார்க்க போகிறோம். அதனால கொஞ்சம் நம்ம நல்லா கவனிச்சுக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளோட உடலில் வந்து பஞ்சபூதங்கள் வந்து எல்லாமே இருக்குது. நம்ம சிறு வயதில் வந்து படிச்சிருப்போம், பாடத்தில் தமிழ் பாடத்தில் படிச்சிருப்போம் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்குது. அது வந்து நம்ம விரல்களே வந்து இருக்குது. ஒவ்வொரு பூதம் பஞ்சபூதா பஞ்சபூதம்னா பஞ்சம்னா அஞ்சு, பூதங்கள்னா இது ஓகேவா? ஐம்பெரும் பூதங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு பூதத்துக்கும் வந்து ஒரு ஒரு முத்திரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கைகளில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே மற்ற பகுதியில் சொல்லியிருப்போம், இருந்தா இருந்தாலும் புதுசாக இப்போ தான் இந்த வந்து பகுதியை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்காக வந்து நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, இது வந்து நிலம். இந்த மோதிர விரல்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதே மாதிரி இந்த கைகள்லையுமே வந்து இருக்குது. ஓகே, இன்னொரு முறை வந்து சொல்லிடுறேன். நடு மோதிர விரல்ல தான், ஏன்னா நம்ம இந்த கரெக்டாக வந்து அந்த ஆர்டர் வந்து கரெக்டாக தெரிஞ்சிட்டோம்னா அது அப்படியே வந்து வந்துடும். இப்போ அந்த மோதிர விரல்ல ஆரம்பிக்கலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு இதுக்குமே வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த நெருப்பை வச்சு தான் என்ன பண்ண போகிறோம். அதாவது வந்து இந்த கட்டை விரலை வச்சு நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? அதனால் வந்து இந்த பூதம் வந்து இதாகிடும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஆள்காட்டி விரலை வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது வந்து இது என்ன சொன்னேன்னா காற்று சொன்னேன். காற்றுக்கு வந்து நம்ம வந்து சான்ஸ்கிரிட்ல எப்படி சொல்கிறாங்கன்னா வாயு வந்து நம்ம சொல்கிறோம். அதை வந்து எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆள்காட்டி விரலை மட்டும் மடக்கிட்டு அது மேலே வந்து இந்த கட்டை விரலை வச்சு அழுத்த போகிறோம். சில முத்திரைகள்லாம் பார்த்தா வந்து இப்படி வைப்போம். இப்படி வச்சிங்கன்னா சின் முத்திரை. இந்த இதில் வந்து ரெண்டு மூணு அந்த நான் லாஸ்ட்டில் வந்து சேர்றது வந்து இது அப்படியே சின் முத்திரை இப்படி திருப்பிட்டு நம்ம வைப்போம். நம்ம வந்து தியானம் பண்ணும் போதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மூச்சு பயிற்சி செய்யும் போது பண்ணுவோம். அது இல்லாமல் அதுக்கு அந்த மடக்கிட்டு அதுக்கு மேலே வந்து இதை பண்ண போகணும். இது எதுக்காக இந்த மாதிரி மடக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ரஸ் பண்ணுறது, கம்மி பண்ண போகிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம உடலில் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து அதிகமான வந்து காற்றுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதாவது என்னன்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள்னு சொல்கிறோம் இல்லையா, வயிறு வந்து உபசனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இதை தாராளமாக வந்து செய்யலாம். அதே மாதிரி மூட்டு வலி இருக்கிற இருக்கவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இதை செய்யலாம். ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா அந்த காற்றுல வந்து நல்லா வந்து கெட்ட காற்றை வந்து வெளியேற்றிடும். அதுக்காக வந்து இதை பண்ணுறோம். இது பேர் வந்து வாயு முத்ரா. அதே மாதிரி ரெண்டு கையிலையுமே வச்சுக்கலாம். இப்படி வச்சு அழுத்த போகிறோம். வாயு முத்ரா அப்படியே திருப்பிட்டு நம்ம வந்து இப்படி வைக்க போகிறோம். எல்லாமே வந்து சில வினாடிகளில் வச்சுருக்கலாம். தளர்த்திக்கலாம். இப்போது நம்ம அடுத்தது போயிடலாம். இங்கே வந்து வாயு முடிச்சிட்டோம். அப்போ நம்ம இது என்ன சொன்னோம் வந்து ஆகாயம் சொன்னோம். ஆகாயத்தை அதே மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து கா இதை வந்து இப்படி வைக்க போகிறோம். ரெண்டு நுனியை வந்து சேர்க்க போகிறோம். நடு விரலோட நுனியும் அந்த கெட்ட விரலோட நுனியும் வந்து வந்து சேர்க்க போகிறோம். ரெண்டு விரல்களையுமே வச்சுக்கலாம். இது பேர் வந்து சூனிய முத்திரை. அதாவது இது எதுக்குன்னு எதுக்கான பலன் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். அப்படியே வந்து இப்படி வைக்கலாம், தளர்த்திக்கலாம். இது வந்து எதுக்காக பண்ணுறோன்னா ஆகாயம், அதாவது ஸ்பேஸ்ன்னு சொல்கிறாங்க. அதிகமான இது ஸ்பேஸ் அதிகமாக நம்ம உடலில் இருக்கிறத வந்து அது வந்து வெளியேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது இல்லாமல் வந்து நமக்கு இப்போ காதுகள் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, சில பேருக்கு வந்து சா காது வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்குற மாதிரி இருக்கும், அது அது வந்து சரியாக புரியாது. அவங்களுக்குலாம் வந்து இது தாராளமாக வந்து செய்யலாம். சூனிய முத்திரை, இது வந்து சூனிய முத்திரை காதுகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போது நம்ம அடுத்தது பார்க்கலாம். அதாவது வந்து நிலம் சொன்னோம். நிலம் வந்து நம்மளோட சமஸ்கிருதத்தில் எப்படி சொல்கிறோம்னா பிருத்திவி சொல்கிறோம். இப்போ வந்து காற்றுக்கு எப்படி வந்து நம்ம வாயுவை சொல்கிறோம், அது மாதிரி அது மாதிரி வந்து நிலத்துக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா பிருத்திவின்னு சொல்கிறோம். அப்போ வந்து மோதிர விரல், இந்த மோதிர விரலையும் இந்த கட்டை விரலோட நுனியும் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இதுலேயுமே வந்து நிறைய முத்திரைகள் இருக்குது, நான் சொல்கிறேன். இன்னும் சேர்த்து வைக்க போகிறோம். அந்த மோதிர விரல் நுனியும் கட்டை விரல் நுனியும் சேர்த்து இப்படி வைக்க போகிறோம். இது வந்து பிருத்திவி முத்திரை. அப்படியே வந்து திருப்பிட்டு நம்ம வண்டியில் வைக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த பிருத்திவி முத்திரை எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முகம் வந்து நல்லாவே பொலிவு பெறும். அதாவது பிளட் சர்க்குலேஷன், அந்த ரத்த ஓட்டம் அதிகமாகவே நல்லாவே வந்து நம்மளுக்கு போகும். முகத்தில் வந்து நல்ல ஒரு பொலிவு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து இது செஞ்சே ஆகணும். இது எதுக்காக முகப்பொலிவுக்காக மட்டும் நான் சொல்லலை, பெண்களுக்கு வந்து உள்ள அந்த உடல் உறுப்புகள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே ஒரு நாள் மாறிட்டே வருது இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இந்த பித்ரி பிருத்திவி முத்திரையை செய்யும் போது அவங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல பலன்களை வந்து தரும்.
இப்போது அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம என்ன சொன்னோம், நீர் சொன்னோம். நீர் வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, சமஸ்கிருதத்தில் ஜலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதை வந்து வருணையும் சொல்கிறோம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், வருணன்னா வருண பகவான் வந்து மழை பொழிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இது வருண. அதை வந்து இப்போது சுண்டு விரல நுனியையும் கட்டை விரல நுனியையும் சேர்த்து வைக்க போகிறோம். இது வந்து வருண முத்திரை. அப்படியே திருப்பிட்டு இப்படி வைக்கணும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது எதுக்காக வைக்கிறோம் வருண முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களுக்கு அதிலே தெரிஞ்ச நீர் நீர் இருக்கிறது இல்லையா. இப்போ நம்ம உடல்ல வந்து நம்ம என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சில பேருக்கு வந்து சொல்கிறாங்களே, அந்த ரொம்ப வந்து உடல் இதில் வந்து காஞ்சிடும்னு சொல்லுவாங்க. ஸ்கின் வந்து ரொம்ப வந்து ட்ரை ஆகிடும், மாய்ஸ்சரைசிங்கே இருக்காது. அதாவது அவங்களுக்கு வந்து ஈரப்பதத்தை வந்து நல்லாவே கொடுக்கும். உடல்ல வந்து இருக்கிற உடல்ல வந்து ரொம்ப உஷ்ணமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஈரப்பதத்தோடு கொடுக்கும். இப்போ தலைகளில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து ஈர அதிகமாக இல்லாதனால வந்து ட்ரையாக இருக்கிறதுனால என்ன ஆகும், முடி வந்து உதிருது. அது அதனால வந்து இந்த வருண முத்திரைகள் வச்சுருந்தாங்கன்னா உங்கள் உடலுக்கு வந்துமே ரொம்பவே நல்லது, ஈரப்பதத்தை வந்து கொடுக்கும். சரிங்களா? இது வந்து வருண முத்திரை. இப்போ அப்படியே வந்து நான் வந்து உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன், என்ன என்ன என்னென்ன முத்திரைகள் என்னென்ன விரல்ல என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நான் அப்படியே சொல்லிடுறேன். பலன்கள் எல்லாமே எல்லாமே சேர்த்து சொல்லிட்டேன். இப்போ தனியாக வெறுமனே முத்திரையை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சில வினாடிகள் தான் இருந்தோம். எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒவ்வொரு முத்திரைகளும் வந்து பதினஞ்சு நிமிடங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். டெய்லி செஞ்சுட்டே வாங்க. ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டோம்னா இந்த ஆள்காட்டி விரலில் வந்து வா வாயு முத்திரை, வாயு முத்திரை கட்டை விரலை அழுத்திட்டு நம்ம இப்படி வைக்கிறோம். வாயு முத்திரை கை இப்படி திருப்பிட்டு வைக்கிறோம். சரிங்களா? தளர்த்திக்கலாம். அடுத்தது வந்து இப்படி தள்ளி இப்படி வைக்கணும். இது வந்து சூனிய முத்திரை. அப்படியே திருப்பி வைக்கிறோம், தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்தது வந்து மோதிர விரலில் வைக்க போகிறோம். மோதிர விரலோட நுனியும் கட்டை விரல் நுனியும் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து பிருத்திவி முத்திரை. தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்தது வந்து சுண்டு விரல். இது வந்து வருண முத்திரை. சுண்டு விரல் நுனியும் கட்டை விரல் நுனியும் வந்து சேர்த்து வைக்க போகிறோம். வருண முத்திரை. தளர்த்திக்கலாம். இது மாதிரி வந்து இந்த பஞ்சபூதத்துக்குரிய வந்து முத்திரைகள் நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னா, எல்லா அந்த ஐந்து இதுங்க ஐம்ப ஐம்பெரும் புலன் புலன்கள் வந்து எல்லாமே வந்து பூதங்கள் வந்து என்ன ஆகும், கரெக்டான சமநிலையில இருக்கும். எல்லாமே ஒன்று மேலே ஒன்று கீழெல்லாம் இருந்துச்சுனாலே பிரச்சனை தான் வரும். எல்லாமே சமநிலையில வந்து இருந்தால் தான் வந்து உடலுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதனால வந்து இந்த முத்திரைகளை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஜ் இல்லையா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துட்டு இருக்கோம். பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்னும் போது முடிஞ்ச ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா இன்னொருத்தர்கிட்ட கம்யூனிகேட் பண்றோம் அப்படிங்கும் போது அதை எப்படி கரெக்டாக சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இதுல பாசிட்டிவ் சென்டென்சஸ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்சஸ்மே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவாக இருக்கிற சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலான்றதை பார்த்துட்டோம். நெகட்டிவாக இருக்கிற சென்டென்ஸை எப்படி நான் சொல்லலாம், நான் பண்ணலை, முடிக்கலை, செய்யலை அப்படிங்கிற விஷயத்த எப்படி பர்ஃபெக்ஷனாக சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அது கூடவே என்ன பார்க்குறோம், ஒரு ஆக்ஷன் வார்த்தைகளையும் பார்க்குறோம். அதாவது ஆக்ஷன் வார்த்தைகள் இருந்தால்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரு சென்டென்ஸை பர்ஃபெக்டாக ஃப்ரேம் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கும் தெரிய வரும், ஓகே இந்த இடத்துல இந்த வார்த்தை யூஸ் பண்ணால் அந்த சென்டென்ஸ் முழுமையடையும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதன் போல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெய்லி ரொட்டீனுக்கு என்ன மாதிரியான ஆக்ஷன் வேர்ப்ஸ் வேணும் அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணி எழுதிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு உங்களுக்கான ஆக்ஷன் வேர்ப்ஸ் என்ன, அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸ்னுடைய த்ரீ கைண்ட் ஆஃப் ஃபார்ம்ஸ், அதாவது V one, V two, V three, அந்த த்ரீ கைண்ட் ஆஃப் ஃபார்ம்ஸை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், அதை வச்சு எப்படி சென்டென்ஸும் ஃப்ரேம் பண்ணலாங்கிறத சொல்லி கொடுக்குறேன் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? இதில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது நெகட்டிவ் ஃபார்ம். பாசிட்டிவ் ஃபார்ம்ஸ் நிறைய சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நெகட்டிவ் ஃபார்ம் இல்லையா? ஸோ இந்த எந்த நெகட்டிவ் ஃபார்மாக இருக்கட்டும் பாசிட்டிவ் ஃபார்மாக இருக்கட்டும் நம்ம என்ன வேணும்னு சொல்லியிருந்தோம், வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? V one, V two, V three அப்படிங்கிறது, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல உங்களுக்கு பாஸ்ட் மட்டும் வரும், we three வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது வரும். ஸோ இன்னைக்கு உங்களுக்கான ஆக்ஷன் வேர்ப் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்ப்போமா? ஃப்ளை அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் வேர்பை கொண்டு வந்திருக்கேன். ஃப்ளை அப்படின்னா என்ன, நம்ம ஜென்ரலாகவே சும்மா ஒரு கிண்டலாக கூட சொல்லுவாங்க இல்லையா, நீ என்னப்பா மேலே ஜாலியாக பறந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஃப்ளைங்கிற வேர்டை எந்த மாதிரி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏன்னா ஃப்ளைங்கிறத மேக்சிமம் பேர்டுக்கு மட்டும்தான் சொல்லுவாங்க, பேர்ட்ஸ் மட்டும்தான் பறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? இது நம்ம நம்மளுடைய வார்த்தைகளை எப்படி சொல்லலாங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ ஃப்ளை அப்படிங்கிறது ஜென்ரலாக என்ன, பற அப்படிங்கிறது சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த ஃப்ளையோட செகண்ட் ஃபார்ம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஃப்ளூ, எஃப்எல்இடபிள்யூ, ஃப்ளூ அப்படின்றது. அப்போ பறந்தது அப்படிங்கிற மாதிரி. தென் இதோட தேர்ட் ஃபார்ம் என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ளோன், எஃப்எல்ஓடபிள்யூஎன், ஃப்ளோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃப்ளை, ஃப்ளூ, ஃப்ளோன் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டுத்துக்குமே என்ன தமிழாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறந்தது அப்படிங்கிறது தான் வரும்.
ஸோ அப்போ ஃப்ளை, ஃப்ளூ, ஃப்ளான் அப்படிங்கும் போது நமக்கு ஃப்ளைங்கிறது மட்டும் தான் பற. Okay, the bird has fly, அந்த பறவை வந்து பறந்துருச்சு அப்படிங்கிறது. The bird fly, பறவை பறக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். பட் ஆனால் ஃப்ளூ, ஃப்ளான் வரும்போது பறந்தது அப்படிங்கிறத முடிஞ்ச விஷயத்த சொல்லக்கூடியது. ஸோ நம்ம இதை எப்படி நம்ம சென்டென்ஸில் அழகாக ஃப்ரேம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ சென்டென்ஸில் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் அப்படிங்கிறவங்க வேணும் இல்லையா? அப்போ நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ் யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ சப்ஜெக்ட் இருக்காங்க, அந்த யாரெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்கன்னு எழுதிட்டோம். இவங்களை மட்டும் இல்லாமல் நம்ம யாரையும் எடுக்கலாம், நேம்ஸும் எடுக்கலாம் இல்லையா? அப்போ நான் நேம்ஸ் அப்படிங்கிற வர இடத்துல நான் என்ன பண்ணுறேன்? பாலா அப்படிங்கிற ஒரு நேமை நான் எடுக்கிறேன். ஸோ பாலாங்கிற நேம் எடுத்திருக்கேன். தென் சப்ஜெக்டில் அதுக்கப்புறம் பாஸ்ட் பா பர்ஃபெக்ட் பிரகாரம் நம்மளோட ரூல் என்ன? ஏவி இல்லையா? ஏவி நமக்கு என்ன கொடுக்குறாரு? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. எதுக்காக ஹேட் கொடுக்குறாரு அவர்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதால அந்த ரூலுக்காக அவர் ஹேடுங்கிறத யூட்டிலைஸ் பண்ண சொல்றாங்க. ஏவி யாரு? ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஸோ அப்போ அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது நெகட்டிவ் ஃபார்ம். அப்போ ஆக்சிலரி வேர்போடு நம்ம என்ன கொடுக்கணும்? நெகட்டிவ் ஃபார்ம் நாட்டுங்கிறத நம்ம கொடுக்கணும் இல்லையா? ஸோ கொடுக்கும் போது நமக்கு என்ன ஃபார்ம் அதுக்கப்புறம் ஆட் ஆகும்? After A V negative V three. So V three stands for P P இல்லையா? Past participle. அப்போ ஆஸ் the rule வந்து என்னது? ஒரு subject, subject plus A V, A V plus negative, negative plus P P, past participle. அப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து எழுதலாமா? இங்கே பாலா இருக்கு, பாலா வச்சு எழுதுவோம். பாலா ஏவி வந்து ஹேட், பாலா ஹேட் not என்ன பண்றாங்க? ஃப்ளான். நம்ம we three வந்து ஃப்ளான் இல்லையா? Bala had not flown on the sky. Bala என்ன பண்றாரு? ஸ்கைல பறக்கல அப்படிங்கிறாரு. அப்ப இந்த இடத்துல ஆனுங்கிறது தான் வரும். நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னா எங்கேயோ இருக்கு ஸ்கை வந்து எனக்கு கை கெட்டாத தூரம், எனக்குன்னு இல்லை யாருக்குமே கை கெட்டாது இல்லையா? அப்ப தூரமா இருக்கிறதோ ஆன், கிட்ட இருக்கிறத இன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப Bala had not flown the sky. அப்ப என்ன பண்ணலாம்? பாலா வந்து ஸ்கைல வானத்துல பறக்கல அப்படிங்கிறது. இதே நீங்க சப்ஜெக்ட் வச்சும் எழுதலாம். இப்ப நான் ஒரு ஷீ அப்படின்னு எடுக்கிறேன்னா she had not flown on the sky அப்படிங்கிறது இல்லையா? இப்போ இது எப்படி சொல்லலாம்? அவள் வானத்தில் என்ன பண்ணல? ஃப்ளான் பறக்க, பறந்தாங்களா பறக்கலையா? நாட் இருக்கு இல்லையா? அப்ப என்னாச்சு? பறக்கல, அவங்க பறக்கவில்லை.
இதுவே நாட் எடுத்து நான் நாட் எடுத்தோம் அப்படின்னா என்ன வரும்? பறந்தாங்க அப்படிங்கிறத சொல்லலாம் இல்லையா? நாட் இருக்கிறதுனால பறக்கவில்லை. அப்போ அவள் வானத்தில் பறக்கவில்லை. ஸ்கை கொடுத்துருக்கிறதால ஆன் the sky அப்படிங்கிறதால நம்ம இதை கொடுக்குறோம். இதே நம்ம என்ன பண்ணலாம்? பேர்ட்ஸ்க்குமே யூஸ் பண்ணலாம் இல்லையா? ஸோ ஏதாவது ஒரு பறவையை வச்சுட்டு அந்த பறவை பறந்துதா இல்லையாங்கிறத சொல்லலாம். இப்போ இதையே பாசிட்டிவ்ல சொல்லணும்னா இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம்? வெறும் Bala had flown on the sky அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஹேட் நாட்டுங்கிறத ஷார்ட் ஃபார்ம்ல எப்படி பயன்படுத்தலாம்னு சொன்னேன், ஹேடன்ட் சொல்லலாம்னு சொன்னேன். So she hadn't flown on the sky அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டைலாக பேசும்போது சொல்லலாம். ஹேடன்ட்டுங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிட்டு ஆன் the sky அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வந்து கொஞ்சம் புதுசாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஃப்ளைங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். இந்த ஃப்ளூ ஃப்ளானுங்கிறத வந்து ரொம்ப ரேராக தான் பயன்படுத்துவோம். ஏன்னா எல்லாருக்குமே டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகுற விஷயம் என்னன்னா வி டூவும் we three ஃபார்மும் ஸ்ட்ரக் ஆகும் இல்லையா? ஸோ இப்போ இன்னைக்கு அதுக்கான உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸும் கொடுத்துருக்கேன், தமிழாக்கமும் கொடுத்துருக்கேன். இதை வச்சு இன்னைக்கு நீங்கள் five or ten sentences practice பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம பாடியில ஒவ்வொருத்துக்குன்னு ஒவ்வொரு ஸ்ட்ரென்த் இருக்குங்க. ஆனா எவ்வளோ பெரிய ஹியூமனா இருந்தாலும் சரி, அவங்களால அவங்களுக்கு ஏற்றவாறு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் ஸ்ட்ரென்த்தை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு மேல தாண்டவே தாண்டாது எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும். ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நம்மளுடைய பிரெயின் நம்ம பாடிக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்கு. இந்த அளவுக்கு மட்டும்தான் அவங்க ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. ரீசன் என்னன்னா, நம்ம மசிலுக்குன்னு ஓரளவுக்கான ஸ்ட்ரென்த்தை மட்டும் தான் தாங்க முடியும். அதுக்கு மேலே போகும்போது நம்மளே கையை விட்டுருவோம். அண்ட் விடாம ஒரு வேளை நம்ம பிடிச்சிட்டு இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மசில்ஸ் எல்லாம் கிளிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதன் ரீசனாக தான் எப்பவுமே நம்மளுடைய பிரெயின் ரொம்பவே கன்ஸ்ட்ரக்டிவாக வச்சிருக்கோம். ஆனால் ஒரு எமர்ஜென்சின்னு வரும் இல்லையா, இன்னைக்கு இதை பண்ணி ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை லாரி கடையில் மாட்டிக்கிச்சுன்னு அவங்களுடைய பேரண்ட் அந்த லாரியை முடிஞ்ச அளவுக்கு தள்ளினாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் லைஃப்ல நடக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, நம்மளுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும்போது நம்மளுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அது அந்த தருணத்துக்கு மட்டும்தான். அதுக்கப்புறமா திரும்ப நம்மளுடைய ரெஸ்ட்ரிக்ஷன் உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி நமக்கு எல்லாருக்கும் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வர வரைக்கும் நம்மளால சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேல ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணவே முடியாது. ஒரு மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு சராசரியா எட்டு மரத்தோடைய ஆக்சிஜன் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருமே ஆக்சிஜன்ல தான் சுவாசிக்கிறோம். இருந்தாலும் ஒரு மனுஷனுடைய வாழ்நாளுக்கு எட்டு மரம் தேவைப்படுதுன்னா நம்மளுடைய பாப்புலேஷனுக்கு எத்தனை மரம் தேவைப்படும்? ஆனா நம்ம என்ன பண்றோம், மரங்களெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வெட்டிக்கிட்டு இருக்கோம். டீஃபாரஸ்டேஷனை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு எவ்வளவோ சொல்லியும் யாராலையும் பண்ண முடியல. இப்படியே போச்சுன்னா என்ன நிலைமைன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க எல்லாம் எவ்வளோ நேரம் குளிப்பீங்க? முதல்ல குளிப்பீங்களா அப்படின்ற கொஸ்டின் எல்லாரும் கேட்டாங்கன்னா, எஸ் ஆல்மோஸ்ட் நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குளிப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஆனால் அவ்வளோலாம் குளிக்கவே கூடாது. நம்ம எல்லாருக்கும் ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் தான் குளிக்கிறதுக்கு அளவுட, இல்லைன்னா நம்ம ஸ்கின் எல்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவ்வளோ ஏன், ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெரும்பாலும் யாரும் குளிக்கவே மாட்டாங்களா? காரணம் கிளைமேட் அந்த அளவுக்கு இருந்துச்சு, யாருமே குளிக்கணுன்ற அவசியமே இல்லை. அண்ட் அவங்கெல்லாம் குளிக்காதனால தான் பர்ஃப்யூம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே இன்வெர்ட் பண்ணாங்க. ஸோ இப்படிலாம் நடந்த இன்னோவேஷன்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது யாருக்கும் குளிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் குளிச்சாலும் டெஃபினட்டாக பதினஞ்சு நிமிஷம்லாம் போகவே கூடாது, பத்து நிமிஷம் தான் உங்களுடைய லிமிட் அப்படின்னு சொல்றாங்க. அடிக்கடி ஃபீவர் வரதுக்கோ இல்லை அடிக்கடி கோல்டு வரதுக்கோ எல்லாரும் நார்மலாக போய் டேப்லெட் வாங்கி போட்டுறோம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு தப்பை மட்டும் எல்லாருமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய பாடியும் ஒவ்வொரு மாதிரியான கண்ட்ரோலில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இன்டர்னலாக இருக்குது அப்படின்னே தெரியாம வெறும் ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும் நீங்கள் டேப்லெட் வாங்கி போடுறீங்க. ஆனால் அதனால வேற ஏதாவது பிரச்சனை ஆச்சு அப்படின்னா அதனால தான் உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை வருது. ஸோ அதனால உங்களுக்கு என்ன வந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு உடனே போய் டாக்டரை பாருங்க அப்படின்ற மாதிரி தான் டபிள்யூஹெச்ஓவும் ரெக்கமெண்ட் பண்றாங்க. உங்களுக்கு ஃபீவர் வர்றதுக்கு காரணமே உங்க பாடி ஃபுல்லா கெட்ட பாக்டீரியாலாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அந்த பாக்டீரியா எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு ஃபீவரே வருதா. ஆனா அதை நீங்க கண்ட்ரோல் பண்றதுக்காக ஏதாவது டேப்லெட்டோ இல்லை வேற ஏதாவது விஷயங்களோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்க தொடர்ச்சியா அப்படின்ன போது அந்த பாக்டீரியாஸ்லாம் ஈஸியாக வளர்ந்துக்கிட்டே போகும். இதனால டெம்பரேச்சர் உங்களுக்கு அதிகமாகுதே தவிர்த்து காய்ச்சல் போகவே போகாது. அது ரொம்ப நாள் உங்களுடைய உடம்புலயே தங்கிடும்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு டேப்லெட்ஸை அவாய்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள் என்ன, இன்னைக்கு நாள்ல என்னென்ன வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கறத வந்துட்டு இந்த செக்மெண்ட் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை மூன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை மூன்றுல என்ன அப்படின்னா செயின்ட் தாமஸ் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. இயேசுவினுடைய பன்னெண்டு சீடர்களில் ஒருவர் இவர். இவருடைய பிறப்பு இறப்பு தேதி தெரியவில்லை. இருந்தாலும் விருந்து தினம் இந்த ஜூலை மூன்றாம் தேதி அனுசரிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ஜூலை மூன்றாம் தேதி இவரது உடல் இந்தியாவினுடைய மயிலாப்பூரிலிருந்து மெசபடோமியா நகரில் உள்ள எடசோ நகரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இவர் கத்தாலிக்க தேவாலய முறை அமைப்பிற்கு முன்பாக இவர் வந்து வாழ்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை மூன்றுல வேற என்ன அப்படின்னா டி ஆர் பாப்பா அவர்களுடைய பிறந்த தினம். மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளர் திருத்தரை திருத்துறைப்பூண்டி ராதாகிருஷ்ணன் மற்றும் சிவசங்கரன் என்று அவருடைய பெயர், இயற்பெயர். இவர் அன்போடு அனைவராலும் டி ஆர் பாப்பா என்று அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மூன்றாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு கர்நாடக இசைக்கலைஞர். இவருடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே புரியல உலகத்தில் அந்த பாட்டு. அதே மாதிரி குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவணன், இந்த பாட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர் பாப்பா அவர்கள் இசையமைத்த பாடல்கள் தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜூலை மூணில் வேற என்ன அப்படின்னா எம்எல்வி என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற ராகங்களின் அரசி எம்எல் வசந்தகுமாரி அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை மூன்றாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு கர்நாடக இசைக்கலைஞராக விளங்கினார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பணம், மந்திரிகுமாரி, மதுரை வீரன், சக்கரவர்த்தி திருமகள், குலதெய்வம் போன்ற பல பாடல்களுக்கு வந்து இவர் பின்னணி பாடியிருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற பாடகராக விளங்கிய எம்எல்வி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை மூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.